அடியே கிளம்பிட்டியா? முடிஞ்சு.
நானே என் பையனுக்கு எப்படி யூனிஃபார்ம் எடுத்தேன் தெரியுமா?
போய் நீ ஏதோ இதில் தானே எடுத்தேன், ரெடிமேட்லேயே.
ஆ, ரெடிமேடில் தான் எடுத்தேன்.
ஆ.
அது ஏது காசுன்னு கேட்டீங்க? எங்கள் அம்மா ஓஏபி காசு லாஸ்ட்டில் சாவ போகிற அன்னைக்கு போய் எடுத்துன்னு வந்தாங்க.
ஓ, அந்த காசுல எடுத்துட்டியா?
அந்த காசு அப்படியே பத்திரமா உள்ளே மறைஞ்சு வச்சாச்சு. எதுனா வேணும்னா எடுத்து போ, யூஸ் பண்ணிக்குவான். திருப்பி எடுத்துன்னு போய் அதிலே வச்சுருவா காசு வந்த பிறகு. அதே மாதிரி அந்த வச்சுருந்தா அந்த ஆயிரத்தி நானூறுபாய், ஆயிரத்தி இரநூறுபா தான்.
ஆ,
அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த படைக்கிறதுக்கு அவங்க நகை கூட காசு எங்கள் அம்மாவுக்கு அந்த காசையும் எடுத்து வச்சு வச்சிருந்தேன் பாருங்க. அந்த காசை எடுத்துன்னு போய் சரி போ பேரனு அவங்க ஆயா காசு பேரனுக்காக யூனிஃபார்ம் எடுத்துன்னு.
நல்லது.
ஆ எழுநூறு அன்றைக்கி எட்நூறுபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தேன். ஒரு யூனிஃபார்மு ஒரு சட்டை மட்டும் தைக்கிறதுக்கு. அந்த மீதி நானூறுரூவா வச்சுக்கிறேன். கைக்கூலி வேறு இரநூறுபா கொடுக்கணுமா, செப்பல் வேற கேட்டுக்கிறான். சரி போ, எல்லாத்தையும் அவன் ஆயா காசுலேயே வாங்கிக்கலாம், எடுத்து வச்சுக்கிறான்.
எடுத்து வை, எடுத்து வை.
மீதி காசு செப்பல் வேறு வாங்கி
செப்பல் எங்க எங்க அங்கே போய் வாங்க போறியா?
இல்லை வேணாம்மா. அந்த ஆன்லைனில் நூற்றி நூற்றி ஐம்பது ரூபாயோ என்னமோ போட்டு காட்டினான்.
அது வேணாமா?
அதை பார்த்தா வேணாம்மா அவளுக்கு.
அங்கே போய் வாங்க போகிறேன்.
எங்கேயோ வாங்க போகிறான்.
பார்க் ரோட்டில் இருக்கேன்,
சின்ன கடை.
போய் பார்த்துட்டு வாப்பா. கூட்டிகிட்டு போனால் தெரியும்.
நாங்கள் எப்பயும் ரெகுலராக அந்த கடைக்கு போக மாட்டோம்.
அங்கே பார்க் ரோட்டில் ஒன்று இருக்குது கேஎஃப்சி, அவன்கிட்ட நல்லா இருக்குது ஹோல்சேல்.
குறைப்பாங்களா?
குறைப்பான், ஐம்பது ரூபா எழுபது ரூபா குறைப்பான்.
அவன் எங்கள் தனுஷ் வச்சுக்கிறான் அதே மாதிரி செப்பல் வேணும்.
அது காட்டினா சொல்லுவாங்கடி.
அதை போட்டுனே வருவான் அவன். அவன் செப்பலை தான் போட்டுன்னு வந்தான் சாயங்காலம் டியூஷனுக்கு போயிட்டு.
நேத்தா நான் கவனிக்கல.
மூணு நாளாவே அவன் செப்பல் தான் போட்டுன்னு வரான். மாட்டு செப்பல் போட்டு போகிறான் ஸ்கூலுக்கு. அதை அவுத்து அவுத்து விட்டுட்டு போட முடியல. அதனால அவன் செப்பல் ஏன்னா வயசாயிரம் போய் வாங்க.
Okay okay bye. வாருங்கள் வாருங்கள், வணக்கம். மதிய வணக்கங்கள். எல்லாரும் மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? லஞ்சு சாப்பிட்றவங்க லேட்டாக சாப்பிடுவாங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் நைன் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு இட்லி தக்காளி குழம்பு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ஓ my God, எப்போ வருகிறது? குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி காலையில் இதை வைக்கலான்னா வரவே இல்லை. இப்போ வருது.
Have a nice day. எல்லாருக்கும் இன்னைக்கு நைஸ் டே. வணக்கங்கள், வாருங்கள் வாருங்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பாரிஜாதம் வந்து சூப்பராக மொட்டு விட்டுருக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். ரொம்ப வருஷம் இல்லை, ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம். பின்னாடி போனால் நெட்டு கட் ஆகிடுமே. மாமரம் சூப்பராக வந்துருச்சு, நிழல் கோட்டு. வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. நேற்றுலாம் சூப்பராக மழை பெஞ்சுது. மரவள்ளி கிழங்கு இதை வெட்டி வச்சு நாளைக்கு காலைல இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு அடை செய்வேன். நாளைக்கு இதோட செய்முறை வீடியோ வரும். காலையில தான் இது இதோட டிஃபன். பிள்ளை ரசம் ஆயிடும். இங்கே வந்தோடனே குயில் குருவிகள். எங்கள் மாமரம் எவ்வளோ பெருசாயிடுச்சு பாருங்க. குட்டியாக இருந்த மா Net connect this. Oh my God, பூனையை பார்த்து குலைக்குதே. ஏப்பா என்ன சவுண்டு. நெட் கனெக்ட்டு பின்னாடி வந்தால் போயிடும்.
சாம்பா என்ன பார்க்குற? வணக்கம், மதிய வணக்கங்கள். வாருங்கள் வாருங்கள். வருவர்கள் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நல்ல சூப்பராக வெளிச்சமாக வந்து எடுத்திருக்கேன் இன்னைக்கு. ஆனால் என்னென்னா நெட்டு கட் ஆகிடும் இங்கே வந்தாலே. இப்போ தான் நெட்டு வருது. எப்போ எப்போ நேற்றுல சரியான மழை நைட்டு, இப்போ நல்லா வெயில் சுட்டெரிக்கிறது. வாருங்கள் வாருங்கள். லைவில் வரவர்கள் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நான் பெருக்கிட்டே இருக்கேன், குப்பை வந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறது, மரம் வேணும், ஆசையாக இருக்குது. மரம் இல்லைன்னா நமக்கு சரி வராது. இந்த வேப்ப மரத்தோட நன்மைகள் எவ்வளோ சொல்கிறாங்க. அம்மன் வேப்ப மரம் அம்மன் அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் வெட்டாமல் வச்சுருக்காங்க. அதான் வேப்ப மரத்தில் அவ்வளோ இருக்குது.
இப்போ யார் வேப்ப மரம்லாம் வீட்டில் வைக்கிறாங்க? வெட்டி எடு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க நிழல். பறவைகள் கூடு கட்டுறதுக்கும். சவுண்டு கேட்குதா? வந்து இங்கேயும் என்கிட்ட ரோல் பட்டுட்டு இருக்கு. ஏ சாம்பா, எங்க இருக்க? கண்டுபிடிச்சியா என்னைய? என்ன கடிச்சிட்டு இருக்க? மேலே ஏறுது. அது மரம் ஏற முயற்சி பண்ணுது. நானும் என்ன சத்தம்னு பார்க்குறேன். உன் உன் நர நகத்தை ஷார்ப்பாக்குற. இப்போ பார்க்குறேன். ரொம்ப டூ மச்சா பண்ற. என்ன சவுண்டு? என்ன பிரச்சனை உனக்கு? ஆ ஆமா, நல்ல சவுண்டு கொடுப்பியா எனக்கு? என்னத்துக்கு வர இப்போ எங்க? என்னென்ன உக்காந்துக்கோ. ம், சரி சரி. என்ன என்னென்ன? வா, வெளி வா.
வாருங்கள் வாருங்கள். வந்து யாருமே காணோம். டைமிங் சொல்லவே மாட்றேன், அதனால வர மாட்றாங்க. காலையில் கரெக்டாக ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு தோட்டத்தை சாத்திட்டு வந்தாலே இருட்டு. கார்த்திக் காலையில் வந்து அம்மான்னு கூட்டிட்டு வணக்கம் வச்சுட்டு போயிட்டான். ஸ்மார்ட் பிரதர் வந்து ஃபேன் போட்டால் பயங்கர சவுண்ட் வரும். First like. Good afternoon. Hi, good afternoon.
அதாவது உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னாங்க. அது எப்படி ஒருத்தவங்களோட பலத்தை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? பலவீனம்னாலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓ! அவங்க இந்த விஷயத்துல பலவீனமா இருக்காங்க. வாருங்கள் வாருங்கள், லைவில் வருபவர்கள் லைக் போடவும். யூடியூப் தொறந்தாலே பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. தக் லைஃபா துக் லைஃபா, தக் லைஃபா துக் லைஃப். படம் நல்லா இருக்கும் போல. வாருங்கள், லைவில் வருபவர்கள் லைக் பண்ணவும் பேசவும். காலைல வாழைத்தண்டு அரிஞ்சு பொரியல் பண்ணியாச்சு. அது ரசம் புளிக்குழம்பு காம்பினேஷன் வாழைத்தண்டு. நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? வாருங்கள், வணக்கம். ஓகே, நான் லைவில் வந்த நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன். யாரையும் காணோம். செல்கிறேன். Bye bye.